வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது வேலூர் டிஸ்ட்ரிக் அதனுடைய cut off மதிப்பெண்கள் தான். டிஆர்பிக்கான cut off மதிப்பெண்கள். ஒரு சிலர் வந்துட்டு டிஆர்பி ஆர் டிஆர்பின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது டிஆர்பினா டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் போர்டு, அது வந்து கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான departmental sorry exam, department exam கிடையாது. அதாவது கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட், கோஆப்ரேட்டிவ் படித்தா எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். டிஆர்பி அப்படிங்கிறது டீச்சர் ரெக்யூர்மெண்ட் போர்டு. டிஆர்பி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. பிஜிடிஆர்பி வரும், டெட்டு வரும், செட்டு வரும், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரு இந்த மாதிரி நிறைய நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. காலேஜ் ப்ரொஃபஸரு, டிப்ளமோ, இந்த மாதிரி ப்ரொஃபஸர், அதாவது டீச்சர் லைனில் போகிறது டீச்சர் ரெக்யூர்மெண்ட் போர்டு. டிஆர்பி அப்படிங்கிறது கோஆப்ரேட்டிவ். ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் டிஆர்பி சொல்கிறீங்களா டிஆர்பி சொல்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிற கட் ஆஃபும் சரி, அந்த ஓஎம்ஆர் ஷீட் சொன்னோம்ல, ஸோ அந்த ஓஎம்ஆரில் ஏன்னா இப்போ டிஆர்பியில் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் நடந்துச்சு, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அது டிஆர்பியாக இருக்குமா இல்லை டிஆர்பியில் சொல்கிறாரா அதில் சொல்கிறாரா அப்படின்னு. ஓஎம்ஆர் பொறுத்தளவுக்கு ரெண்டுத்துக்குமே பொருந்தும், சேம் ஒரே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சியில் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுதான் ஓஎம்ஆர் மேக்ஸிமம் வந்துட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ ஓஎம்ஆர் மெத்தட், ஓஎம்ஆர் பற்றி சொல்லியிருந்தேன்ல, ஸோ இந்த கொஷின்ஸ் ஏதாவது தவறுதலாக போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தோம். அந்த வீடியோவுக்கு கீழே தான் இந்த கமெண்ட் அப்படின்றது வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஓஎம்ஆர் பொறுத்தளவுக்கு ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே பொருந்தும். டிஆர்பியாக இருந்தாலும் பொருந்தும், டிஆர்பி எக்ஸாம் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் பொருந்தும். பிஜிடிஆர்பிலையும் சேம் அதே தான், டிஎன்பிஎஸ்சிலையும் சேம் அதே தான், அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து எந்த சேஞ்சஸ் அப்படின்றது பெரிய சேஞ்சஸ் அப்படின்றது இருக்காது, அது தெரிஞ்சுங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த நம்ம தேவையான வேலூர் cut off அப்படின்றத பார்த்துடலாம். இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு கடைசி வீடியோ, கட் ஆஃப்க்கான கடைசி வீடியோ. ஏன்னா cut off district wise cut off வந்துட்டு இந்த வீடியோவோட முடிஞ்சிடும். இந்த சேலம் போடலை, இந்த டிஸ்ட்ரிக் போடலை, சென்னை போடலை, கோயம்புத்தூர் போடலை அப்படின்னுக்கிட்டு இருக்காதிங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் வீடியோ போட்டாச்சு. நாலே நாலு டிஸ்ட்ரிக் மட்டும்தான் பெண்டிங். அந்த நாலு டிஸ்ட்ரிக்கான வீடியோ இப்போ வந்துடும். ஸோ இதுதான் வந்து final video cut ஆஃப்க்கானது. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம டிஸ்ட்ரிக் வைஸ் கட் ஆஃப் அப்படின்றது போட மாட்டோம். ஸோ அதை வந்து கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் போட்டாச்சு. என்ன காரணம் அப்படின்னா அதுதான், எல்லா டிஸ்ட்ரிக்கும் போட்டாச்சு. நீங்கள் மேபி பார்க்காம இருந்துருப்பீங்க. கொஞ்சம் ஸ்பீடாக, அதாவது ஒரு ஒரு நிமிஷத்துலேயோ ஒன்றரை நிமிஷத்துலேயோ ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ இருக்குன்னா ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டை முடிச்சுட்டு அடுத்த டிஸ்ட்ரிக் போயிருப்போம். அந்த மாதிரி ஏதாவது ரீசனில் உங்களோட டிஸ்ட்ரிக் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தெளிவாக சொல்கிறேன். ஏபி சி டி அப்படின்னு அல்பபெட் ஆர்டரில் தான் போடுறேன். உங்கள் டிஸ்ட்ரிக் ஏ லெட்டரில் வருது அரியலூர் அப்படின்னா முதல் வீடியோவாக இருக்கும். பியில் டிஸ்ட்ரிக் இல்லை, சி கோயமுத்தூர், சென்னை, செங்கல்பட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் சி பேர் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாலு அதில் நம்பர் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நம்பரை போட்டிருக்கேன். ஒரு சில வீடியோவில் டிஸ்ட்ரிக் நேமும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து டீனா திண்டுக்கல் அப்படின்னு இருக்குது. ஸோ திண்டுக்கல் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாவது வீடியோ இல்லை ஆறாவது வீடியோ இல்லை நாலாவது நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு வீடியோக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம தான் இப்போ மிடில் வருது ஒரு எஸ்ஸு சேலம் அப்படின்னா ஒரு பத்து வீடியோ பன்னெண்டு வீடியோ அந்த மாதிரி வரும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். எல்லா வீடியோவும் எடுத்து செக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அதுக்குள்ளே வரும், அல்பபெட் ஆர்டரில் தான் வரும். நீங்கள் இப்போ ப்ளே பண்ணுற வீடியோ எஸ்ஸை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா ஓகே இதுக்கு முன்னாடி வீடியோ அப்படின்றத தெரிஞ்சிக்க வேண்டியதான். இல்லை நீங்கள் வந்து இப்போ வேறு ஏதாவது செக் பண்ணுறீங்க, டிஸ்ட்ரிக் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அது அல்பபெட் ஆர்டரில் தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா முன்னாடி வீடியோவை பாருங்கள், அவ்வளோதான். மயிலாடுதுறை மட்டும் கடைசியாக இந்த வீடியோவில் சொல்லுவோம். ஸோ இதுதான் விஷயம். நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போது வேலூர் டிஸ்ட்ரிக்டானதை பார்த்துருவோம். இதில் எஸ்டி வேக்கன்சி கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஜென்ரலில் உள்ளே போகணுன்னா நம்ம சொல்கிற மார்க் வந்து இருக்கணும். அது ஜென்ரலாக இருக்கணும் அப்படின்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் இதுதான் வந்து ஜென்ரலுக்கானது. எடுத்திருந்தீங்க அப்படின்னா எஸ்டி கேண்டிடேட்ஸ் எந்த ஜ கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் நூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு மேலே எடுத்திருந்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வாய்ப்பு இருக்குது. பிசி பொறுத்தளவுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் வந்து வரும். எம்பிசி பொறுத்தளவுக்கு நூற்றி இருபது ப்ளஸ் வரும். எஸ்சி பொறுத்தளவுக்கு நூற்றி பத்து மதிப்பெண்கள். எஸ்சிஏ நூற்றி ஐந்து ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்கும். இதுதான் வேலூர் டிஸ்ட்ரிக்டான cut off. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிஸ்ட்ரிக்டான வீடியோ வந்து விழுப்புரம். விழுப்புரம்கான வீடியோ. இதில் வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் இருந்தாலும், அதாவது டிசபிள்டு கேட்டகிரி, டிசபிள்னால் எல்லாமே வருவாங்க. லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி, காது குறைபாடு, கண் குறைபாடு, இது எல்லாமே தான் வரும். ஸோ இந்த கேட்டகரியில் எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டு தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. இந்த வேலூர் விழுப்பு சாரி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் சொல்கிறேன்.
ஸோ விழுப்புரம் பொறுத்தளவுக்கு அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. மேபி யாராவது அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் பண்ணிட்டாலே போதும், ஜாப் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். ரெண்டு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க, போட்டி இருக்கும், நம்ம அங்கே மார்க் நிறையா வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. யாருமே இல்லை. ஏன்னா போன வருஷம் நடந்த தேர்வில் யாருமே அப்ளிகேஷனே போடலை விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தளவுக்கு. அதனால் நீங்கள் அப்ளிகேஷன் மட்டும் போட்டிருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் கிடைச்சிரும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. இப்போ வந்து இதற்கான cut off அப்படின்றத பார்த்துருவோம். ஜென்ரல் கேட்டகிரியில் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது வரும். பிசியில் நூற்றி முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் மதிப்பெண்கள் வேணும். எம்பிசி அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் மதிப்பெண்கள் வேணும். எஸ்சி அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் மதிப்பெண்கள், சேம் அதே தான் வரும். எஸ்சிஏ அப்படின்னா நூற்றி இருபது ப்ளஸ் மதிப்பெண்கள். எஸ்டி அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃபாக வரும். அடுத்து வந்துட்டு விருதுநகர் டிஸ்ட்ரிக்கான cut off மதிப்பெண்கள்லாம் ஸோ ஒரே வீடியோவில் போடுறதுனால ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, எல்லா டிஸ்ட்ரிக்கான வீடியோவும் போட்டுக்கிட்டு தான் வரோம். விருதுநகர் பொறுத்தளவுக்கு எஸ்டியில் ஒரு வேக்கண்ட் பேக்லாக் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ எஸ்டி கேண்டிடேட்ஸ் இருந்து ஒரு எண்பது ப்ளஸ் கொஷின்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து ஜென்ரல் கேட்டகிரியில் உங்களுக்கு வந்து இந்த சொன்னோம்ல எல்வி சேம் அதே தான், locomotor disability, low vision, hard of hearing, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேண்டிடேட் இருக்கீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இப்போது இதில் ஜென்ரல் கேட்டகிரி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது வரும். பிசி அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது. எம்பிசி அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் வரும். எஸ்சி கேண்டிடேட்ஸ் அப்படின்னா நூற்றி பத்து ப்ளஸ். எஸ்சிஏ அப்படின்னா நூற்றி அஞ்சு கேள்விகள் போட்டிருந்தால் போதும். எஸ்டி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், கேண்டிடேட்ஸ் இருந்தீங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு எண்பது ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உள்ளே கூப்பிட்றதுக்கு, இன்டர்வியூக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்க்க போகிறது, அடுத்து நம்ம பார்க்க போகிற டிஸ்ட்ரிக்ட் மயிலாடுதுறை. ஸோ மயிலாடுதுறை பொறுத்தளவுக்கு ஜென்ரல் கேட்டகிரி அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது வரும். அடுத்து பிசி அப்படின்னா ஒன் தேர்ட்டி ப்ளஸ் அப்படின்றது வரும். எம்பிசி டிஎன்சி அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் தேவை.
எஸ்சி அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ப்ளஸ், எஸ்சிஏ அப்படின்னா நூற்றி பத்து ப்ளஸ், எஸ்டி அப்படின்னா நூறு கேள்விகள், நூறு ப்ளஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்கும் கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுத்தாச்சு. ஸோ இந்த டிஸ்ட்ரிக் இல்லை, அந்த டிஸ்ட்ரிக் போடலை அப்படின்னு எந்த டிஸ்ட்ரிக்குமே கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்குமே போட்டுட்டோம். கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கிங்க, கொஞ்சம் வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்கும் கட் ஆஃப் அப்படின்றது கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அது ஜாப் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத நம்ம சொன்ன கட் ஆஃபில் வரலை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கம்மியாக இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சொன்னதுலேருந்து ஒரு பத்து பத்துக்கு மேலே ஒரு பதினஞ்சு கேள்விகள் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்லை. ஸோ ஒரு அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே கம்மியாக இருக்கேன் அப்படின்னா வெயிட் பண்ணலாம். நம்ம சொல்கிறது அப்படியே நூறு சதவீதம் நடந்துடும்னு நானும் சொல்லலை, தொண்ணூறு சதவீதம் சரியாக இருக்கும். மேபி நான் வந்து ஒரு இடத்துல அதிகமாக கட் ஆஃப் சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு பத்து கொஷின்ஸ் வரைக்கும் நம்ம கம்மியாக இருந்தாலும் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இல்லை ஒரு ஐந்து கேள்விகள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ப்ராப்ளம் இல்லை, நம்ம சொல்கிறத விட எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு ஐந்துக்கு மேலே எக்ஸஸாக இருந்துட்டீங்க அப்படின்னாலும் பயப்பட தேவையில்லை. ஓகே, அஞ்சுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு ஏழு எட்டு கொஷின்ஸ் நான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன் நீங்கள் சொன்னதுலேருந்து அப்படின்னா கன்ஃபார்மாக அங்கேயும் கிடச்சிடும். ஏன்னா ஒரு அஞ்சு ப்ளஸ் அல்லது அஞ்சு மைனஸ் ஆகலாம். அது உங்கள் லக்கில் திடீர்னு நம்ம சொன்னதுலேருந்து ஒரு ரெண்டு மார்க்கு கூட வந்தாலும் வந்துடும். ஸோ அதனால் ஒரு அஞ்சுக்கு மேலே கூட வச்சுருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே போல் அஞ்சுக்கு ஒரு பத்துக்கு மேலே கொஷின்ஸ் குறைஞ்சி போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறது டவுட்டு தான். இல்லை ஒரு மூணு கொஷின் கம்மியாக இருக்குது, ஒரு அஞ்சு கொஷின் கம்மியாக இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணலாம். நம்ம சொல்கிறது தான் அப்படியே வந்துடும் அப்படின்னு இல்லை. ஸோ ஒரு அஞ்சு கொஷின் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கட் ஆஃப் நிலவரம் அப்படிங்கிறது. உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படின்றத பார்த்துட்டு கட் ஆஃபும் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதம் இருபத்தி ஏழு அப்போ வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை, அது முன்னாடியே சொல்லிட்டாங்க, இன்டிமேஷனாகவும் கொடுத்தாச்சு. ஸோ இருபத்தி ஏழாந்தேதி ரிசல்ட் வந்துடும். அதுக்காக தான், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்மளும் வேக வேகமாக வீடியோஸ் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருந்ததுக்கான காரணமும். ஏன்னா ஓரளவுக்கு அது கட் ஆஃப் தெரியும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மேக்ஸிமம் ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகிடும். பப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா இன்டர்வியூ அப்படின்றது, இன்டர்வியூ டேட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே வந்துருச்சு. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.